கார்த்தி, ஏன் இப்படி நடந்துக்கிற நீ? உன் அண்ணன் மேலேயும் அண்ணி மேலேயும் நீ கோவமா இருக்கேன்னு தெரியும், அதுக்காக இப்படியா?
எதுக்கு இப்ப சண்டை போட ஆரம்பிக்கிற? அதான் கீழேயே எல்லாம் முடிஞ்சது இல்ல.
என்ன முடிஞ்சது? நீ இவ்வளவுதானான்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். கார்த்தி, நீ கீழே நடந்துக்கிட்டது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இதுக்குதான் நீயும் எங்க அம்மாவும் கூடி கூடி பேசிட்டு இருந்தீங்களா?
சும்மா நீயே ஏதாவது ஒன்று கற்பனை பண்ணிக்காத. நாங்க ஒன்றும் தப்பா கேட்கலையே. அத்தைக்கும் எனக்கும் ஒரே மாதிரி டவுட் வந்துச்சு, அதை கிளியர் பண்ணிக்கலாமே நினைச்சோம். அம்மா மட்டும் அவசரப்படாம இருந்திருந்தா இந்நேரம் உண்மை என்னன்னு தெரிஞ்சிருக்கும்.
என்ன உண்மை தெரிஞ்சிருக்கும்?
ஆ, அவங்க போய் சொல்லி ஏமாத்திருக்காங்கன்னு.
அவங்க அப்படிலாம் பண்றவங்க கிடையாது. அப்படியே பண்ணா என்ன தப்புன்னு கேக்குறேன். அவங்க அப்படி பண்றது தப்புன்னா ஆண்டி அவங்கள ஒதுக்கி வச்சதும் தானே தப்பு. சரஸ்வதி யாரு? இந்த வீட்டோட மருமக. அவங்கள ஒதுக்கி வச்சது தப்புன்னு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நாம தான் ஆண்டி கிட்ட சண்டை போட்டிருக்கணும். அதை விட்டுட்டு நாமளே அவங்களுக்கு எகெயின்ஸ்டா நின்னா எப்படி கார்த்தி? ஆண்டி அவங்கள முழு மனசோட மன்னிச்சு ஏத்துக்கணும். அவங்களும் இந்த குடும்பத்துல எல்லாரோடையும் சந்தோஷமா இருக்கணும். அதான் என்னோட ஆசை.
எதுக்கு சுத்தி வலிச்சு பேசிக்கிட்டு? சிம்பிளா எனக்கு எது பிடிக்காதோ அதெல்லாம் உனக்கு பிடிக்கும்னு சொல்லிடுறேன்.
அப்போ நான் பேசுறதே உனக்கு பிடிக்கலன்னு சொல்றியா?
சும்மா ஏதாச்சும்
நீ ஏன் இப்படி நடந்துக்கிறேன்னு எனக்கு சுத்தமா புரியல கார்த்தி. ஒருவேளை சரஸ்வதி உன்னை ஹாஸ்பிட்டல்ல அடிக்க கை வாங்கினது இன்னும் நீ மனசுல வச்சுக்கிட்டு தான் இப்படிலாம் பண்றியோன்னு தோணுது. எப்பவுமே எங்க அம்மாவுக்கு சரஸ்வதியை சுத்தமா பிடிக்காது. நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தா வேற என்ன பண்ண போறீங்க?
சும்மா தேவையில்லாம பேசிட்டு இருக்காத வசு. நாங்க ரெண்டு பேரும் ஓ நல்லதுக்காக யோசிச்சு தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
மத்தவங்களை கஷ்டப்படுத்தி தான் எனக்கு நல்லது நடக்கணும்னா அந்த நல்லதே எனக்கு வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் சரஸ்வதி ரொம்ப நல்லவங்க. அவங்க நாளைக்கு கிச்சன்ல போய் சமைக்கணும். அவங்க தான் இந்த வீட்டோட மூத்த மருமக. அந்த அந்தஸ்து அவங்களுக்கு கிடைக்கணும். அது கண்டிப்பா கிடைக்கும்.
எப்படிமா இருக்கு?
என்னது இது? கொஞ்சம் கூட சர்க்கரையே இல்ல. உடம்பு சரியில்லாதவளை இப்படிதான் கவனிச்சுக்கிறதா?
கீதா, நான் அப்பவே ஹாஸ்பிட்டல்ல இருந்து நல்லா ரெஸ்ட் எடுத்து முழுசா குணமானதுக்கு அப்புறம் வீட்டுக்கு வரலான்னு சொன்னல.
ஓ, என்ன பெட்ல படுக்க வச்சுட்டு நீங்க இங்க ஜாலியா இருக்கலாம்னு நினைச்சீங்களா?
ஏமா
போங்க, போய் வேற டீ போட்டு கொண்டு வாங்க.
மாமா,
தமிழ் வாப்பா, வா உள்ள வா. எப்படிப்பா இருக்க? ஏன் நிக்கிற? உட்காருப்பா.
என்ன அத்தை வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளைய வான்னு கூட சொல்லி கூட மாட்டீங்களா?
அது இல்லப்பா, வந்து
பயமா இருக்கா? பண்ண தப்புலாம் அப்படியே கண்ணு முன்னாடி வந்துட்டு வந்துட்டு போகுமே.
பயப்படாதீங்க, நான் ஒன்றும் பழி வாங்குறதுல இங்கே வரல. அப்படி பழி வாங்கணும்னு நினச்சிருந்தேன்னா என்னைக்கும் உங்களை தூக்கி ஜெயிலில் போட்டிருப்பேன். ஆனால் இப்போ நான் வேற ஒரு முக்கியமான விஷயத்துக்காக வந்திருக்கேன். சரஸ்வதிக்கு தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் வச்சுருக்கோம். அதுக்கு தான் நேரில் பார்த்து கூப்பிட்டுட்டு போகலாமேன்னு வந்திருக்கேன்.
அப்பா ஃபோன் பண்ணாருப்பா, நாங்க வராமையா?
இருந்தாலும் மாமா நேரில் வந்து கூப்பிட்றது தானே முறை. இதையே ஒரு சாக்கா வச்சு அத்தை வராமல் இருந்துட்டா மாமா கண்டிப்பாக வருவாருன்னு எனக்கு தெரியும். அத்தை நீங்கள் கண்டிப்பாக வந்துருவீங்கல்ல?
தமிழு, நிஜமாதான் சொல்றியா? இல்ல வீட்டு பக்கம் தலை வச்சு கூட படுக்க கூடாதுன்னு சொன்ன, அதான்
சொன்னேன் தான். ஆனால் இப்போ நானே நேரில் வந்து கூப்பிட்றேன்ல, எதுக்கு? அந்த சந்திரகலா மேடம் கூட தான் எங்கள் வீட்டில் வந்து தங்குவாங்கன்னு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அவங்கள திட்டம் போட்டு நாங்கள் தான் தங்க வச்சோன்றது வேற விஷயம். ஆனால் இந்த சமயத்தில் நீங்கள் அங்கே கண்டிப்பாக இருந்தே ஆகணும். ஏன்னா அம்மா சரஸ்வதி கிட்ட பால் காய்ச்சி படையல் போட்டு பூஜை பண்ணலான்னு சொல்லிட்டாங்க. உங்களுக்கு தான் நல்லா தெரியுமே, சரஸ்வதி சந்திரகலா மேடம் கிட்ட சவால் விட்டுருக்கான்னு. அது சாதாரண சபதம் இல்லாத சரஸ்வதி சபதம். அப்புறம் ஜெயிக்காம இருக்க முடியுமா? சரஸ்வதி ஜெயிச்சா என்ன ஆகும்? அந்த சந்திரகலா மேடம் அப்படியே வெக்ஸ் ஆகி புலம்புவாங்கல்ல. அப்ப அவங்க தனியா இருந்தா நல்லா இருக்குமா? அது கூட கம்பெனிக்கு ஒரு ஆள் தேவை இல்லையா? அவங்களோட ஜிங்சா கேச்ச நீங்க. அது மட்டும் இல்ல, அவங்களோட எல்லா கூட்டு கொலவணித்தனத்துக்கும் பார்ட்னர் இன் கிரைமா இருந்தது நீங்க தானே அத்தை?
பாத்தியாம்மா, இந்த மாதிரி விஷயத்துலலாம் தலையிடக்கூடாதுன்னு எவ்வளவு கெஞ்சின கேட்டியா நீ?
சும்மா இருங்க. ஏற்கனவே அவன் அசிங்கப்படுத்தினது பத்தல, நீங்க வேற.
அத்தை, சரஸ்வதிக்கு எந்த அங்கீகாரமும் கிடைக்கூடாது, மரியாதையே கிடைக்கூடாதுன்னு நினைச்சது நீங்க தானே? அப்ப நீங்க தான் கண்டிப்பா ஃபங்க்ஷனுக்கு வந்தாகணும். அங்க வந்து நிக்கிறப்போ பழைய நினைவுகள்லாம் ஃபிளாஷ் கட்டில் வந்துட்டு வந்துட்டு போவோம். சரஸ்வதிக்கு மாத்திரை கொடுத்தது, அவளை எக்ஸாம் எழுத விடக்கூடாதுன்னு துடிச்சது. ஆனா அதையும் மீறி அவ ஜெயிச்சிட்டா பாத்தீங்களா? என்னடா இது, எப்படி எப்படி பிளான் பண்ணி பார்த்தாலும் எப்படியாவது அவ தப்பிச்சு வந்து ஜெயிச்சிடுறாளே அப்படின்னு அடிவேறு பத்திட்டு எரியும்ல. அந்த நேரத்துல என் பொண்டாட்டி கிச்சனுக்கு போய் பால் காய்ச்சி உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கணும். அதை நான் கண் கூட ரசிக்கணும். அதனால யார் வராங்களோ இல்லையோ அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா அந்த சந்திரகலா மேடமும் நீங்களும் கண்டிப்பா அட்டன் பண்ணணும். என்ன வந்துருவீங்கல்ல?
வரேன்பா. ஆனா அந்த மாத்திரை விஷயம் மட்டும் அன்னிக்கிட்ட.
இப்போதைக்கு சொல்ல மாட்டேன், தைரியமா வாங்க.
ம்
மாமா அத்தையை சட்டுப்பட்டுன்னு ரெடி பண்ணி கூட்டு வாங்க, நான் வரேன்.
ஆ
வரட்டா அத்தை?
சரிப்பா.
ம் மாமன் பொண்டாட்டின்னு கொஞ்சமாவது மரியாதை இருக்கா பாத்தீங்களா? தம்மா துண்டு பையன் என்னெல்லாம் பேசுறான் பாருங்க.
ஏய், இப்பதானே கிளிப்புள்ளைக்கு சொல்ற மாதிரி பாடம் நடத்திட்டு போறான். அவன் போனதுக்கு அப்புறம் பின்னாடி இப்படி பேசிட்டு இருக்க.
ஆமா, இவர் அப்படியே எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரம் கருத்து சொல்ல வந்துட்டார். போங்க.
ஏய்,
கீதா,
ம் அம்மா வாங்கம்மா. ஐயோ, இப்பதாம்மா தமிழ் பையன் வந்துட்டு போறான்.
நீங்க வந்ததை பார்த்தானா அவ்வளவுதான்.
அவன் போறத பார்த்துட்டு தான் நான் உள்ள வரேன். ஏன் அவனை பார்த்தா உனக்கு அவ்வளோ பயமா?
நீங்க வேறம்மா, இவ்ளோ நேரம் அவன் பேசுனதை நீங்க கேட்டிருக்கணுமே. என்ன பேச்சு பேசுறான் தெரியுமா? சரி சரி, அவனை விடுங்கம்மா. நீங்க என்னம்மா திடீர்னு வந்திருக்கீங்க?
வீட்லயே இருக்கிறது ஒரு மாதிரியா இருக்கு, அப்படியே கொஞ்சம் காலார நடந்துட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்தேன். வர வழியில ஆதிக்கு ஃபோன் பண்ணி இங்க கூட்டிட்டு வந்தேன். சரி, அதெல்லாம் இருக்கட்டும், எப்படியாவது நான் போட்ட சவால்ல ஜெயிக்கணும்.
ஒரு நிமிஷமா. என்னங்க பாத்துட்டு இருக்கீங்க? அம்மா வந்திருக்காங்கல்ல, போய் ஏதாவது கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வாங்க போங்க.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் கீதா.
அம்மா சும்மா இருங்கம்மா, போங்க போய் வாங்கிட்டு வாங்க போங்க. போங்கன்றல, போய் வாங்கிட்டு வாங்க ஏதாவது.
உட்கார்.
அம்மா, அந்த மனுஷனை வச்சுக்கிட்டு எதுவுமே பேச முடியாதுமா, அதனாலதான் துரத்தி விட்டேன். சொல்லுங்கம்மா.
கீதா, அந்த சித்தரை பத்தி கோவில் ஏரியால ஆதி ஒருத்தர் விடாம விசாரிச்சிருக்கான்.
ஆ,
அப்போ ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கு.
என்னம்மா?
ஆதி,
ஆண்டி, நான் ஒவ்வொருத்தரா ஒவ்வொரு கடையா விசாரிச்சு பார்த்தேன். அப்ப அந்த சித்தர் அருள்வாக்கு சொல்றத ஒரு ஆள் வீடியோ எடுத்திருக்காரு. இதோ பாருங்க.
இத பார்க்கும்போது உனக்கு என்ன தோணுது?
அம்மா சித்தரே தம்மா, பாக்குறப்பவே கண்ணத்துல போட்டுக்கணும் போல தோணுதே.
ம்,
ஆ, இவன் ஃப்ராடு பையம்மா, மூஞ்சி பார்த்தாலே தெரியுதே, இவன் சித்தர்லாம் கிடையாது.
அந்த ஆளு சுத்தி நிக்கிற ஆளுங்களெல்லாம் பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
ஆ, அடிக்கடி பார்த்த மாதிரி தான் இருக்கு, ஆனா எங்கன்னு தாம்மா ஞாபகத்துக்கு வரல.
அவங்க எல்லாம் சினிமால வரவங்க, எல்லா படத்துலயும் கும்மலா நிப்பாங்க. நீ பார்த்ததில்ல?
ஆ, அட ஆமாம்மா, நீங்க சொன்ன உடனே தான் ஞாபகத்துக்கு வருது.
அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாமே பிளான் போட்டு டிராமா பண்ணிட்டு இருக்காங்க. காசு கொடுத்து கூட்டிட்டு வந்து நடிக்க வச்சிருக்காங்க.
அவ்வளோ பெரிய தில்லாலங்கடி யாருமா?
இந்த மாதிரி வேலையெல்லாம் யார் பண்ணுவான்னு நினைக்கிற? அந்த சித்தர் மூஞ்சிய நல்லா உத்து பாரு. நமக்கு இளநி வித்தவன் இந்த மாதிரி தாடி மீச வச்சா எப்படி இருப்பான்?
ம், ஆமாம்மா, அந்த பயலேதான், அந்த நமச்சி பயலேதாம்மா.
டவுட்டே இல்ல. நான் ஒரு தடவைக்கு பல தடவை பார்த்துட்டேன். அவன்தான் தாடி மீசையெல்லாம் ஒட்ட வச்சுட்டு சித்தர் மாதிரி உட்கார்ந்துருக்கான்.
அந்த எடுபட்ட பயல சும்மா விடக்கூடாதுமா. இப்பவே போய் நான் அவன் மண்டையை உடைக்கிறேன்.
இரு இரு, அவசரப்படாத. சித்தரா நடிச்சு கோதையை ஏமாத்துனது நமச்சிதாங்கிறது அந்த அம்மாக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்?
செருப்ப கழட்டி அடிக்கும்.
ஆ, நமச்சிய வச்சு இதெல்லாம் ஏற்பாடு பண்ணது தமிழும் சரஸ்வதியும் தான்னு தெரிஞ்சா?
ம், ஜென்மத்துக்கும் கோதை அவங்கள கிட்டவே சேர்த்துக்காது.
ஹம், அப்படின்னா அதுதான் நமக்கு வேணும்.
ம்,
இது நமச்சின்னு நம்ம ப்ரூவ் பண்ணணும்.
அது எப்படிம்மா முடியும்? அவன்கிட்ட கேட்டா அவன் என்ன ஒத்துக்கவா போறான்?
ம் ம்
மாம், எனக்கு ஒரு ஐடியா தோணுது மாம். அந்த நமச்சிக்கு ஃபோன் பண்ணுவோம். அங்க நடிச்ச ஆளுங்கள்ல நானும் ஒருத்தன், எனக்கு இன்னும் பேமெண்ட் வரல, அதை எப்படியாவது வாங்கி கொடுங்கன்னு சொல்லுவோம். பேமெண்ட் வரலன்னா நான் பிரச்சனை பண்ணுவேன்னு சொன்னா, ஐயோ விஷயம் வெளியே தெரிஞ்சா மாட்டிக்குவோன்னு சொல்லி அந்த நமச்சி சமாதானத்துக்கு வருவான்ல.
ம்
அப்படியே நம்ம போன்ல ரெக்கார்ட் பண்ணி அதை ஆதாரமா ப்ரூவ் பண்ணிட்டா?
டேய், நீ சந்திரகலாவோட புள்ளன்றத ப்ரூவ் பண்ணிட்டேடா. போனை போடு.
ஆமா அம்மா, நம்ம பேசுனது தெரிஞ்சிராதா?
ஆதியோட குரல் அவனுக்கு அவ்வளவு பழக்கம் இருக்காது. ஆதியோட நம்பர் கூட அவனுக்கு தெரியாது. நீ போனை போடு ஆதி. அவன் பேசுறத ரெக்கார்ட் பண்ணி கோதை கிட்ட போட்டு காட்டுற.
நம்பர் சொல்லுங்க மாம்.
அப்புறம் இருக்கு அவனுக்கு.
ம்
ம், இந்தா, இதான் நம்பர்.
ம்
ஹலோ, யாருங்க?
ஹலோ, சித்தரையாங்களா?
சித்தரா?
ஆமாங்க, நேத்து கோவில்ல ரொம்ப பிரமாதமா எல்லாருக்கும் அருள்வாக்கு சொன்னீங்களே, அந்த கும்பல்ல இருந்ததுல நானும் ஒருத்தங்க.
என்ன வேணும் உங்களுக்கு?
என்னென்ன எப்படி பண்ணிட்டீங்க?
என்னாச்சு?
நேத்து கோவிலுக்கு நடிக்க வந்தோம்ல, அதுக்கு இன்னும் பேமெண்ட்டே வரலண்ணே. இதுக்கு தானே சினிமா கம்பெனிக்கு மட்டுமே நடிக்க போறது. உங்களை மாதிரி ஆளுங்க கிட்ட வந்தா ஏமாத்திடுறாங்கண்ணே. ஆனா உங்க முகத்தை பார்த்தா ஏமாத்துற மாதிரி தெரியல. இந்த ஏஜென்ட் தான் என்னை ஏமாத்திட்டான். தயவு செஞ்சு பேமெண்ட் கொஞ்சம் வாங்கி கொடுங்கண்ணே, ப்ளீஸ்ண்ணே.
நேத்து நடிக்க வந்தவங்கள ஒரு ஆளா?
ஆமாண்ணே.
உனக்கு பணம் கரெக்டா வரலையாப்பா?
ஆமாண்ணே, எப்படியாச்சும் வாங்கி கொடுத்துருங்கண்ணே, ப்ளீஸ்ண்ணே.
கவலைப்படாதப்பா, நீ ஒன்று பண்ணு, நேரா நம்ம சந்திரகலா மேடம் வீட்டுக்கு வந்துடுறியா?
என்னண்ணே சொல்றீங்க?
இன்னும் தெரியாத மாதிரி நடிக்கிறிய. அது செல்லம் தானே பேசுறது. பக்கத்துல மேடம் நின்று கேட்டுட்டு இருக்காங்களா? எதுக்கு உங்களுக்கு இந்த தேவையில்லாத வேலை? தப்பு மேல தப்பு பண்றீங்களே. இந்த மாதிரி நான் சித்தரை பத்தி தப்பா பேசணும், அதை நீங்க ரெக்கார்ட் பண்ணி எங்க கோதையம்மா கிட்ட போட்டு காட்டணும், அதானே உங்க பிளானு.
நீங்க சித்தரோட மகிமையை மட்டும் இல்ல, எங்க அம்மாவோட நம்பிக்கையை சேர்த்து கேவலப்படுத்துறீங்க. அது சொல்லும், நீ பேசுறதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணிட்டமா? இதை அப்படியே எங்க அம்மா கிட்ட போட்டு காட்டினா என்ன ஆகும்னு தெரியும்ல.
ஐயோ நமச்சி அப்படிலாம் பண்ணிடாத.
கீதா அத்தை, நீங்களும் அங்கதான் இருக்கீங்களா? என்னத்த நீங்க நீங்களா வந்து இப்படி மாட்டிக்கிட்டீங்க.
ஐயோ,
உங்க வாய்ஸ் ரொம்ப ஸ்வீட்டா ரெக்கார்டா இருக்கத்த, இது போதும். இப்படி கும்பலா வந்து மாட்டுவீங்களா? எதுக்கு வீணா பிளான் பண்றேன் திட்டம் போடுறேன்னு சொல்லி இப்படி கும்பலா வந்து மாட்டிக்கிறீங்க? ஒரு குடும்பத்தை நாசம் பண்ணணும்னு ஏன் நினைக்கிறீங்க? ஆனா ஆண்டவர் இருக்கான் அத்தை, எங்க கோதையம்மாவோட குடும்பத்துக்கு எந்த கெட்டதையும் வர விட மாட்டான். உங்க கெட்ட புத்திக்கு நீங்களா வந்து மாட்டினீங்க பாத்தீங்களா? நீங்க கேவலமா திட்டம் போடுறது கூட பெருசு இல்ல, ஆனா அசிங்கமா என்கிட்டயே வந்து மாட்டுறீங்க பாத்தீங்களா? அதை நினைச்சாதான் எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. திட்டம் போடுற மூஞ்சிங்களை பாரு, வேக போன.
இந்த பையன்கிட்டலாம் அசிங்கப்படுற மாதிரி ஆயிடுச்சேம்மா. என்னம்மா பண்றது இப்போ?
அந்த சடங்கு நடக்க கூடாது, நான் தோக்க கூடாது.
இவ்ளோ கஷ்டப்பட்டு வீணா போச்சேம்மா.
விட மாட்டேன், விடவே மாட்டேன். கீதா, இப்படி பண்ணா எப்படி? அந்த வீடியோல நடிச்ச ஒருத்தரை நேரடியாவே புடிச்சு கோதை முன்னாடி நிப்பாட்டி உண்மைய சொல்ல வச்சா எப்படி?
Super mom.
அப்படின்னா நீ உடனே போ. இந்த மாதிரி நடிக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு அமைப்பு இருக்கு, அங்க போய் விசாரிச்சின்னா கோவில்ல கலந்துகிட்டவங்களா யாருன்றத கண்டுபிடிச்சிடலாம். அதுல ஒருத்தனை புடிச்சு அவன் எவ்வளவு பணம் கேட்டாலும் சரி, அதை கொடுத்து இமீடியட்டா கூட்டிட்டு வா.
Okay mom.
Vasuki, எல்லாத்தையும் சீக்கிரமா எடுத்து வைமா, மணி ஆகுது இல்ல?
இதோ ஆச்சு அத்தை.
டேய் அருண், தேங்காய் எல்லாம் பையில போடுடா.
சரி.
தட்டையும் பையில போடு.
சரி பாட்டி.
வாசுகி, மஞ்சள் குங்குமம் தாலி கயிறு இதான் ரொம்ப முக்கியம்.
அத்தை,
வர்றவங்களுக்கெல்லாம் வச்சு கொடுக்கணும்ல, மறந்துடாம எடுத்து வச்சுக்க.
வச்சாச்சு அத்தை. சந்திரகலா மாதிரி நாம என்ன தங்க காசியா வச்சு கொடுக்க போறோம்?
வாசுகி, இப்ப எதுக்கு பழைய கதையெல்லாம் பேசிக்கிட்டு? எடுத்து வை, நேரம் ஆகுதுல்ல.
எடுத்து வச்சுட்டு தாங்க இருக்கேன் எல்லாத்தையும்.
சொக்கலிங்கம், அப்படியே நல்ல நேரம் ஆரம்பிச்சாச்சான்னு ஒரு வாட்டி பாருப்பா.
அம்மா, எப்ப சம்மந்தி அம்மா நம்மள அவங்க வீட்டுக்கு வரலான்னு சொல்லிட்டாங்களோ அப்பவே நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சு.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் என் புள்ள சிரிச்சு பேசி பாக்குறேன். அம்மா தாயே, இது இப்படியே நிலைச்சிருக்கணும்.
சரிம்மா, எல்லாரும் கிளம்பலாம்.
என்னங்க, உங்க அவசரத்துக்கு கிளம்புனா போதுமா? அங்க சம்மந்தி வீட்ல என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரிய வேணாமா?
என்னம்மா பேசிட்டு இருக்க நீ? ஃபங்க்ஷன் வீட்டுக்காரங்க இன்னுமா ரெடி ஆகாம இருப்பாங்க?
ம், ஃபங்க்ஷன் வீட்ல தாங்க ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கும். எதுக்கும் ஒரு போனை போட்டு கேளுங்க.
ம்.
அப்பா சொல்லுங்கப்பா.
சரஸ்வதி, இங்க நாங்களாம் ரெடி ஆயிட்டோம்.
அப்பா இங்கேயும் எல்லாம் ரெடிப்பா.
நாங்க அங்க எத்தனை மணிக்கு வந்தா சரியா இருக்குமா?
ரெடி ஆயிட்டீங்கல்ல, அப்புறம் எதுக்கு வெயிட் பண்றீங்க? நீங்க முதல்ல இங்க கிளம்பி வாங்கப்பா.
சரிம்மா, நாங்க உடனே கிளம்பி வரோம்.
ஆ அப்பா ஒரு நிமிஷம்.
ஆ சொல்லுமா.
உங்களுக்கு இதெல்லாம் ஒன்றும் சிரமமா இல்லைல்லப்பா?
எனக்கு என்ன சிரமம் இதுல?
இல்ல, இப்போ இருக்கிற கஷ்டத்துல இதெல்லாம் உங்களுக்கு செலவு தானேப்பா.
ம் அம்மா, இதெல்லாம் ஒரு செலவாமா? இதெல்லாம் செய்யறத நல்லா நிறைவா செய்யணும்னு ஆசைப்படுறோம். இதுக்கெல்லாம் கணக்கு பார்த்துட்டு இருக்காத. எங்களுக்கு உன் சந்தோஷம்தான் முக்கியம்.
சரிப்பா, நீங்க வாங்க.
சரிம்மா. அம்மா, இப்ப கூட உன் பேத்தியை பாரு, நமக்கு செலவு வச்சிடக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன்.
என் பேத்தி எல்லா விஷயத்திலையும் ரொம்ப கெட்டிக்காரி. நீ மட்டும்தான் அவளை நம்பாம இருந்த, இப்ப அதுவும் மாறிடுச்சு. நீ வேணா பாருடா, என் பேத்தி எவ்வளவு சிறப்பா குடும்பம் நடத்தி நல்ல பேர் சம்பாதிச்சு கொடுக்கறான்னு பாரு.
இப்ப என் பொண்ணு எனக்கே புதுசா தெரியல.
ஆ சரி சரி, நேரமாகுது இல்ல, கிளம்பலாம்.
ஆ.
இன்னும் கிளம்பாம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வாங்க வாங்க போலாம்.
ஏய், நீ லேட்டா வந்துட்டு எங்களை காரணம் சொல்றியா?
சரி பாட்டி, கரெக்டா வந்துட்டேன்ல, வாங்க.
ம்,
ஆண்டி கொடுங்க.
வாங்க.
ஆ, உட்காருங்க, வெயிட் பண்ணுங்க.
வாசு, இன்னும் என்ன
ஆ, சூப்பர், அழகா இருக்கீங்க.
என்ன வசுந்தரா, கல்யாண பொண்ணை அலங்கரிக்கிற மாதிரி இவ்வளோ அழகா அலங்கரிச்சிருக்கீங்க.
பாருங்க தமிழ், சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறா.
ம், ஒரு வகையில நீங்க இன்னைக்கு கல்யாண பொண்ணுதான்.
ம்.
முறைப்படி இந்த வீட்டு மருமகளா அத்தை உங்களை ஏத்துக்க போறாங்கல்ல.
வாசு, நீ என் மேல இவ்ளோ அன்பா இருக்கிறது அத்தை என்ன வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிறத விட சந்தோஷமா இருக்கு.
இதுல என்ன இருக்கு? இது நியாயமா உங்களோட இடம். நீங்க தான் இந்த வீட்டோட மூத்த மருமக. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ரைட்ஸ்லாம் யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. சரி போலாமா?
ம்.
ம்.
போலாமா?
நீங்க போங்க, நான் பின்னாடி வரேன்.
வாங்க.
ம், நல்லா இருக்கீங்க அண்ணி. மா, அண்ணி சூப்பரா மேக்கப் போட்டு ரெடி பண்ணி விட்டுருக்காங்கல்ல?
நாங்க உள்ள வரலாமா?
மாமா.
அடடே, வா மாணிக்கம், வா வாமா.
எப்படிமா இருக்க?
நல்லா இருக்கேன்.
என்னம்மா விசேஷம்னு சொன்ன, வீட்ல யாரையுமே காணோம்.
அண்ணே, நாம பண்றது பரிகார பூஜை. இதுக்கு எதுக்கு எல்லாருக்கும் சொல்லிக்கிட்டுன்னு தான் நெருங்கின சொந்தத்துக்கு மட்டும் சொல்லியிருக்கேன். அவங்களும் இப்ப வந்துருவாங்க.
ஓ,
அதோட சம்மந்தி அம்மா இருக்காங்க, தாய் மாமா நீங்க இருக்கீங்க, இது போதாதா?
உனக்கு தெரியாததா கோத, நீ எல்லாத்தையும் யோசிச்சு தானே பண்ணுவ. அப்புறம் என்ன, நெருங்கின சொந்தம்லாம் எப்ப வராங்கன்னு கேட்டு ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சிட வேண்டியதானே?
மாணிக்கம், நல்ல நேரம் குறிச்சு வச்சிருக்கோம்பா. அதை விட சரஸ்வதி வீட்டோட தாய் வீட்டு சீதனம் வரணும், அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அது வந்துச்சுன்னா ஆரம்பிச்சிட வேண்டியதான். வா.
சரி சரி சரி,
வாங்கம்மா, அப்படி உட்காரலாம். என்னம்மா இது, தாய் வீட்டு சீதனம் பேய் வீட்டு சீதனம்னு புதுசா ஏதோ உறவுக்கு ஒட்டு போடுறாங்க போல இருக்கு.
நான் இருக்கிற வரைக்கும் இவங்கள ஒண்ணு சேர விட மாட்டேன்.
அவங்க தான் சீரோட கிளம்பி இருப்பாங்களே.
வரட்டும், பாத்துக்கலாம்.
வசு, பூஜைக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சிட்டியா?
ஆ, எடுத்து வச்சிட்டேன்.
சரி.
மா, இன்னைக்கு சாப்பாடு ஸ்பெஷல் தானே? எந்த ஹோட்டல்மா?
என்ன விளையாடுறியா? சாதாரணமாவே ஹோட்டல் சாப்பாடு வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லுவேன். பூஜை அதுவுமா ஹோட்டல் சாப்பாடு கேக்குதா? என்னென்ன செய்யணும்னு நான் ஏற்கனவே வசு கிட்ட சொல்லியிருக்கேன். நாம மட்டும்தானே வீட்லயே சமைச்சு சாப்பிட்டுக்கலாம்.
அத்தை, இவ்ளோ பேருக்கு வசு மட்டும் எப்படி தனியா சமைப்பா? நானும் கூட ஹெல்ப்பா இருந்து சமைக்கட்டுமா?
வேணாம், நீ உள்ள போய் சமைக்க கூடாது.